நாளைக்கு காலைல காலைல வேன்ல மாட்டி சரியா வரும். அது உள்ளார குடிங்க, இதெல்லாம் மாட்டி
என்னது ஒரே ரணகளமா ஓடி.
சரி, ஓகே. நான் எந்த மைக்கு தான் பண்ணா?
தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி திராவிட விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி அவர்கள் மிகவும் தரம் தாழ்ந்த விமர்சனங்களை வைத்துள்ளார். அதனை கண்டித்து இன்று திருவண்ணாமலை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களுக்கு மனு கொடுக்கப்பட்டுள்ளது. என்ன பேசியிருக்கிறாருன்னா, தாழ்த்தப்பட்டவர்களை ஒடுக்கப்பட்டவர்களை எதிர்ப்பாக அவர் செயல்பட்டார் என்றும், அதனால் அவரை கைது செய்து பெரியார் அவர்கள் ஜெயிலில் அடைக்கும்படி காமராஜரை வலியுறுத்தியதாகவும் ரொம்ப தரமான கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தியுள்ளார். அதனை நாங்கள் தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். தெய்வீக திரும திருமகனார் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்திற்குள் ஆலய பிரவேசம் செய்து வைத்தவர் மற்றும் தாழ்த்தப்பட்ட மக்கள் அனைவருக்கும் தன்னுடைய சொந்த சொத்தின முப்பத்தி ரெண்டு கிராமங்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் மற்றும் ஏழை எளிய மக்களுக்கும் முழுவதும் தானமாக எழுதி வைத்த தியாக தீபம். இப்படிப்பட்ட ஒரு தியாக தீபம் அவர்களை மிகவும் தன்னுடைய சுய விளம்பரத்திற்காக, அரசியல் விளம்பரத்திற்காக மிகவும் கேவலமான வார்த்தைகளை பயன்படுத்தி உள்ளார். எனவே அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யுமாறு இன்று மனு அளிக்கப்பட்டுள்ளது காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம். இது மேல் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு தேவர் பேரவை தலைவர், மாநில தலைவர் தேவரின போராளி மு முத்தையா தேவர் அவர்கள் தலைமையில் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பிதுரை, வடக்கு மாவட்ட அமைப்பாளர், திருவண்ணாமலை.
என்ன சொல்வா?
இல்லை இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல,
தேசிய தலைவர் தெய்வீக திருமகனார் முத்துராமலிங்க தேவர் அவர்களை பற்றி திராவிட விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி அவர்கள் மிகவும் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை பேசியுள்ளார். அதனை கண்டித்து தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பாக இன்று திருவண்ணாமலை மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. கொளத்தூர் மணி அவர்களை தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்யுமாறு வலியுறுத்தி மனு அளிக்கப்பட்டுள்ளது. கொளத்தூர் மணி அவர்கள் பேசிய வார்த்தைகள் என்னவென்றால், தேவர் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிர்ப்பாக செயல்பட்டார் என்று மிகவும் அரசியல் விளம்பரத்திற்காக தரம் தாழ்ந்த விமர்சனத்தை வைத்துள்ளார். இதனை தமிழ்நாடு தேவர் பேரவை வன்மையாக கண்டிக்கிறது. தேவர் திருமகனார் அவர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு தனது சொந்த நிலங்களை முப்பத்தி ரெண்டு கிராமங்களையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் தானமாக எழுதி வைத்து தியாக தீபம் ஆவார். அப்படிப்பட்ட தேவர் அவர்களை அரசியல் விளம்பரத்திற்காக மிகவும் தரம் தாழ்ந்த வார்த்தைகளை கொளத்தூர் மணி அவர்கள் பயன்படுத்தியுள்ளார். எனவே இதனை தமிழ்நாடு தேவர் பேரவை சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மனு மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழ்நாடு தேவர் பேரவை மாநில தலைவர் மு முத்தையா தேவர் அவர்கள் தலைமையில் தமிழ தமிழகம் முழுவதும் மிகவும் கண்டன ஆர்ப்பாட்டங்களும் போராட்டங்களும் வெடிக்கும் என்பதை இக்கணம் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பிதுரை, வடக்கு மண்டல அமைப்பாளர்.